திருப்பூர்மாவட்டத்தில இவ்வளோ குறைந்த விலையா? பார்த்தீங்கன்னா 37 சென்ட் மொத்த விலையோட, மொத்த இடத்தோட விலை, ஒரு சென்டின் விலை வந்து 1,75,000 வருது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா
திருப்பூர்மாவட்டத்தில 37 செண்ட விற்பனைக்கு உள்ளது. பெருமாநல்லூருக்கு அருகில்தொரவலூர் இந்த இடம் அமைந்துள்ளது. மிகவும் குறைந்த விலை. ஒரு செண்டின் விலை 1,75,000 மட்டுமே. இயற்கை சூழல் காற்றோட்டத்துடன் வீட்டு மனைகள் வாஸ்துபடி முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. அழகான தோட்டம் பண்ணுவதற்கு, அழகாக கம்பெனி கட்டுவதற்கு, வீடு கட்டுவதற்கு ஏத்த இடம், சூப்பரான இடம் இது. வாங்குங்க, மீண்டும் மீண்டும் வாங்குவீங்க.
tpromoters குறைந்த விலைக்கு இடம் வாங்க விற்க அணுகுங்கள். கைராசியான நிறுவனம். ஒரு முறை வாங்கிவிட்டீர்கள் பிறகு மீண்டும் மீண்டும் வாங்குவீர்கள். தொடர்புக்கு 9677797700 9944550936 tpromoters77@gmail.com.
வாங்க, நிறையா வீடுக இடங்கள் விற்பனைக்கு உள்ளது. அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் செய்ய உள்ளோம்.